எதுக்கு எடுத்தாலும் வந்து மத்திய அரசை குறை சொல்கிறதே வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வேலை. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அதாவது ரெண்டு விஷயம் தான். ஒன்று, congress வெளியே வர தயாராக இருக்குது, இவங்களும் வந்து நீ வெளியே போ. செல்வ பெருந்தகை ஒரு ஆள் வந்து நீங்கள் dmk முட்டு கொடுத்துருக்காருன்னா அவர் ஏதோ ஆதாயத்துக்காக முட்டு கொடுத்துருக்கோம் நம்ம சொல்லலை. பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லணும்னு அது உட்கட்சி பூசல். அந்த காலகட்டத்தில் dayanidhi maran ஒருத்தர் படிக்கிறாரு, கனிமொழின்னு ஒருத்தர் படிக்கிறாங்க. இவங்க படிச்சது ஹிந்தி திணிப்பா ஹிந்தி எதிர்ப்பா, இவங்க எந்த அடிப்படையில் படிச்சாங்கிறத நீங்கள் சொல்லுங்க. ஸோ congress தான் ஹிந்தி திணிச்சாங்க அவங்களுக்கு. ஆனால் இப்போ அந்த ஜென்செட்டோட கேள்விகள் எப்படியா இருக்குன்னா, congress தான் திணிச்சா சொல்றீங்க, நீங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்கிறீங்க? 50 வருஷமா 5 லட்சம் கடன் வாங்கினதுக்கும் 5 வருஷத்துல 5 கோடி வாங்கினதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அப்போ அந்த 21 வயசு வரும்போது வந்து அந்த ஓட்டு போயிடக்கூடாது, இந்த ஓட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போயிடக்கூடாதுங்கிறக்காக கடைசி நேரத்தில் அவசர அவசரமாக அந்த லேப்டாப் கொடுக்குறீங்க.
ஓட்டு போடணும். Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சிவசங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து விஜய் அவர்களை வந்து ஒடுக்க பாக்குறாங்க மத்திய அரசு அப்படின்ற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் ஸ்ட்ராங்கா அப்போசிஷன் எடுத்து வைக்கிறத dmk மேல. ஸ்டாலின் அவர்களே வந்து சென்சார் போர்டு வந்து விஜய் அவர்களை வந்து ஒன்றிய அரசு ஒடுக்க பாக்குது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் அவருடைய படம் ரிலீஸ் ஆகிற அந்த டைம் சிபிஐ விசாரணை வந்து கூப்பிடுறது எல்லாமே காரணம் பின்னணியில் இருப்பது மத்திய அரசு விஜயை கண்டு நடுங்குகிறது அப்படின்ற.
இல்லை, எதுக்கு எடுத்தாலும் வந்து மத்திய அரசை குறை சொல்கிறதே வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வேலை. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, மக்கள் வந்து போராடாத மக்களே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இவங்களை சப்போர்ட் பண்ண ஒரே கூட்டம் யாருன்னா வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் மட்டும்தான். நீங்கள் அவங்களும் வந்து நடு ரோட்டில் தான் நின்னு போராடுறாங்க. இதுக்கு வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக வந்து ஒரு இதை ஓய்வூதிய திட்டம்னு அறிவிச்சாங்க, பழைய ஓய்வு திட்டம். நீங்கள் பழைய இது வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் மாதிரியே இருக்குது அப்படின்னா அதே பேர் வச்சுட்டு போயிட வேண்டியதானே. நீங்கள் ஏன் டிஏபிஎஸ் நீங்கள் புதுசாக ஒரு பேர் வைக்கணும்? ஸோ மக்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எல்லா தரப்பு மக்களுமே வந்து நீங்கள் போராட வந்துட்டாங்க. உங்களுக்கு இந்த போராட்டம்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியவே இல்லை. ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு உங்களுக்கு ப்ரியாரிட்டி உங்களுக்கு எங்கே தெரியும்னா வந்து உங்கள் மக்கள் நேரடியாக வந்து உங்கள் அரசை எதிர்த்து போராடிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு அது கண்ணுக்கு தெரியாமல் மத்திய அரசை நீங்கள் வந்து குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க. அந்த சென்சார் போர்டை வந்து நீங்கள் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, சென்சார் ஆகி வந்த சல்லியர்கள்னு ஒரு படம் ஒன்று வந்திருக்குது. அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாம நீங்கள் வந்து உங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் சென்சார் ஆன படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லா வேலைகளையும் நீங்கள் செய்றீங்க. மொத்தம் உங்களால் உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை நீங்கள் பாருங்கள். நீங்கள் அதில் வந்து உங்களை சார்ந்திருக்க மக்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு தீர்வு நீங்கள் கொடுக்குற பார்க்கணும். அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு மிட் நைட்டில் வந்து நீங்கள் ஜனநாயகனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அது சினி ஃபீல்டுக்கு நீங்கள் கொடுக்குற இவ்வளோ இம்பார்ட்டன்ஸும் உங்கள் மக்களுக்கு கொடுக்க வேண்டியது. அது வந்து ஒரு சாதாரண படங்க, அது என்ன சொல்ல, ரிட்டன் ஸ்டோரி. நீங்கள் இந்த இப்படி தான் நிற்கணும், இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் பேசணுங்கிறது வந்து எழுதப்பட்ட திரைக்கதை. நீங்கள் எழுதப்பட்ட திரைக்கதைக்கு வந்து நீங்கள் ஒரு முதலமைச்சர் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது கிடையாது. இங்கே உயிருள்ள மக்கள் வந்து நீங்கள் ரோட்டில் இறங்கி போராடிட்டு இருக்கிறாங்க. கூவத்தில் இறங்கி 2 பேரும் போராடி வந்து உயிரிழந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா parasakthi வந்து ஹிந்தியை இம்போஸ் பண்றாங்க அப்படின்ற கருத்துல எடுக்கப்பட்டதுனால காங்கிரஸை டார்கெட் பண்ணிருக்கின்றதுனால அதுக்கு சென்சர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. இது வந்து இதுல பாஜக பற்றி எல்லாம் பேசப்பட்டிருக்க காரணமாக இருக்கும் அப்படின்றாங்க.
இல்லை, அதாவது நீங்கள் தேசத்துக்கு விரோதமாக பேசினா அது எந்த படமாக இருந்தாலும் அலோவ் பண்ணக்கூடாது. நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் whatever it may whoever you may be, don't go against of your country. உங்களுக்கு வந்து நீங்கள் யாராக வேணால் இருந்துட்டு போங்க. நீங்கள் வந்து அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சானோ எக்ஸோ ஒய் இசட் பார்ட்டி, நீங்கள் என்ன பார்ட்டி வேணாலும் வந்துருப்பாங்க, please don't go against of country. அதை வந்து யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு congress பிடிக்குமா நாங்கள் கேட்டிங்கன்னா பெரிய லெவலில் பிடிக்காது, காமராஜர் பிடிக்கும். ஆனால் நீங்கள் rajivgandhi இங்கே கொலை செஞ்சது வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
நீங்கள் வந்து அதுவும் தமிழக மண்ணில் வந்து ஒரு இந்திய பிரதமர் அவர். உங்களுக்கு வந்து ஐடியாலஜிக்கல் டிஃபரன்சஸ் இருக்கலாம், உங்களுக்கு அந்த பார்ட்டியை பிடிக்கலாம் பிடிக்காமலாம், ஆனால் என்னுடைய பிரதமர் தான், என்றாக இருந்தாலும் அது என்னுடைய பிரதமர் தான், நான் நாட்டுக்கு எதிராக போக மாட்டேன்.
என்னோட பிரதமர். ம்.
அந்த சிந்தனை வந்து எங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதுதான் இங்கே வேணுங்கிறதா நம்மளுடைய எண்ணம். ஸோ நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எது ஆதாயமோ அதை செய்றீங்க. இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அதான் ரெண்டு விஷயம் தான். ஒன்று, congress வெளியே வர தயாராக இருக்குது, இவங்களும் வந்து நீ வெளியே போ, அவ்வளோதான். அவங்க வெளியே இன்டெரக்டாக தள்ளுறாங்க, நான் வெளியே போக போறேங்கிறது என்ன சொல்ல பிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க, எப்போ வேணால் அது உடஞ்சிரும்.
இல்ல, மாணிக்கம் தாகூர் அவர்களா தான் சொல்றாங்க, ஜோதிமணி அவர்கள் வந்து ஜனநாயகம் படத்துக்கு வந்து கொடுக்கல அப்படின்ற கருத்தை வச்சப்போ congress வந்து திமுக இருந்து வெளில வருதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு அதே கருத்தை தான் வந்து ஸ்டாலின் அவர்களே வச்சிருக்காங்க அப்படின்றப்போ அப்ப ஏன் யாருமே சொல்ல, நாங்க வச்ச உடனே இந்த மாதிரியான ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
இல்லை இல்லை அதான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு இந்த சுச்சுவேஷன் இப்போ வந்து ஏற்கனவே congress 4 பேர் 8 விதமாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் எதுலேயுமே ஒரு தனியான ஸ்டாண்டு கிடையாது. அதாவது பெரும்பான்மையான காங்கிரஸ்காரர் ஒரே ஒரு பகுதியான அந்த பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு, அவரே தெளிவாக சொல்றாரு வந்து யாரோ ஒரு சிலர் தங்களை கேஸ் இருக்குது, தங்களுடைய ஆதாயத்துக்காக தான் வந்து திமுக கூட இருந்துட்டு இருக்காங்க. அது யாரும் செல்வ பெருந்தகை தான் நேரடியாக ஒரு பாயிண்ட் அவுட் பண்றாரு. அவங்களுக்காக வந்து காங்கிரஸோட ஒட்டுமொத்த மரியாதை நீங்க அடகு வச்சுட்டீங்க.
இல்ல, செல்வ சொல்றாரு இல்லையா, தலைமை வந்து இன்னும் அந்த முடிவுல வரல, அவங்க திராவிட கட்சிகள் கூட தான் பேசிட்டு இருக்கோம்.
இல்லை பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த சுற்றி இருக்கிற, அதாவது தலைமைங்கிறது ஒரு தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் வந்து தனிப்பட்ட கட்சி கிடையாது. நீங்கள் வந்து தேமுதிக அப்படின்னா ஒரு தனிப்பட்ட மனிதன் உண்டாக்கி கட்சி, இது அப்படி கிடையாது. ஸோ இங்கே வந்து நீங்கள் எல்லாரோட கருத்துக்களை இங்கே செல்வ பெருந்தகை ஒரு ஆள் வந்து நீங்கள் dmk முட்டு கொடுத்துருக்காருன்னா அவர் ஏதோ ஆதாயத்துக்காக முட்டு கொடுத்துருக்கோம் நம்ம சொல்லலை, பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லணும்னு அது உட்கட்சி பூசல், அதை நம்ம பேசக்கூடாது. ஆனால் அது பிரச்சனைக்கு பொது வழிக்கு வந்துருச்சு. பொது வழிக்கு வந்ததுனால நம்ம பேசலாம்.
ம்.
ஸோ பெரும்பாலான காங்கிரஸ்காரங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் கேட்குறாங்க. ஒன்றுங்களை ஆட்சி பங்குல ஆட்சியில் அதிகாரம் கேட்குறாங்க, அதை கொடுக்கறதுக்கு திமுக ரெடியாக இல்லை. இன்னொன்று நீ வெளியே போங்கிறத வந்து இவங்க இன்டெரக்டாக சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் parasakthi படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் parasakthi படத்தில் வந்து ஹிந்தி திணிப்புன்னு கொண்டு வரீங்க. ஹிந்தி திணிப்பு இது நடைபெற்ற காலங்கள் 1960s.
ஆமா.
நான் இன்னொரு கேள்வி, நான் ஒரு துணை கேள்வியை கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். 1967 நீங்கள் ஆட்சிக்கு வரீங்க. வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்களில் அந்த காலகட்டத்தில் dayanidhi maran ஒருத்தர் படிக்கிறாரு, kanimozhiன்னு ஒருத்தர் படிக்கிறாங்க. இவங்க படித்தது ஹிந்தி திணிப்பா ஹிந்தி எதிர்ப்பா? இவங்க எந்த அடிப்படையில் படிச்சாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அதுதான் என்னுடைய கேள்வி. இவங்களுக்கு அந்த அறிவு எப்படி கிடைச்சிது? நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தியை நீங்கள் திணிச்சிருந்தால் எங்களால் வந்து ஒரு பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியரோ மிகப்பெரிய அளவில் ஒரு அறிவாளியாக ஆயிருக்க முடியாது அப்படின்னா இந்த ரெண்டு அறிவாளிகள் எப்படி வந்தாங்க? நீங்க ரெண்டு பேரும் எப்படி படிச்சீங்க? இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏன் இங்கே சாதாரண மனுஷனுக்கு கிடைக்கலங்கிறதான் கேள்வியே ஒழிய மற்றதும் கிடையாது. நீ அதான் அதையுமே கருணாநிதி அவர்கள் தான் சொல்றாரு, எதுக்கு நீங்கள் dayanidhi maran உக்கு போஸ்டிங் கொடுக்குறீங்கன்னா ஹிந்தி தெரியுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் கொடுக்குறீங்க. எங்க உங்க குடும்பத்தில் ஒருத்தர் எப்படி ஹிந்தி படிச்சாரு? ஹிந்தி எதிர்ப்புனால தான் நீங்கள் ஆட்சி பிடிச்சிங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் மாதிரி ஒரு பெரிய விஷயம். எத்தனை பேர் இறந்தாங்க, அத்தனை பேரோட சமாதி மேலேயே நீங்கள் வந்து திமுகங்கிற ஒரு ஆட்சியை கட்டி எழுப்பிட்டு
இல்ல, அவங்க திரும்ப திரும்ப சொல்ற விஷயம், நாங்க எந்த லாங்குவேஜை நாங்க எதிர்க்கல, ஹிந்தியை வந்து திணிக்கிறதா எதிர்க்கிறோம் அப்படின்றாங்க.
அது நான் அதைத்தான் கேட்குறேன். அதான் அந்த ஹிந்தி திணிப்பு, அதைத்தான் நான் கேட்குறேன். ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி எதிர்ப்பு. இந்த dayanidhi maran ஹிந்தி திணிப்பில் படிச்சாரா ஹிந்தி எதிர்ப்பில் படிச்சாரா?
ம்.
dayanidhi maran ஓட வயசு பூரா 55 இருக்குன்னு வைங்களேன்.
ஆமா.
அதே ஒரு சும்மா பேச்சுக்கு 55 வயசு, அதே 55 ஏஜில் இருக்கிற ஒரு கிராமப்புறத்தில் இருக்கிற ஒரு மனிதர், அவர் படிக்க ஆசைப்பட்டிருந்தா அவர் எங்கே போய் படிச்சிருப்பாரு?
ஏன்னா congress அந்த காலத்துல வந்து இல்ல இல்ல, அதான் சொல்றேன், congress அந்த காலத்துல வந்து மூன்றாவது மொழியாக ஹிந்தி தான் படித்தாக வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, இது பதில் சொல்லிருங்க. நீங்க எனக்கு
சோ அந்த திணிப்புல நான் படிக்கல, நான் நாலேஜுக்காக படிச்சேன்ற ரெண்டு விதமாக தான்.
நான் என்ன சொல்றேன்னா, நாலேஜுக்காக இவர் படிக்கிறார்ல, நான் அதை தான் நான் கேள்வியை கேட்குறேன். அதே 55 வயது கொண்ட ஒரு மனிதர் இன்னைக்கு உங்க ஊர்லேயும் எங்கள் ஊர்லேயும் இருக்கிறான். அவருக்கு அந்த படிக்கணும்னு ஆசை இருந்திருக்கலாம். அப்போ அவருக்கு அந்த படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையே, அது ஏன் அப்படிங்கிறதான் கேட்குறோம். நீங்கள் அது வந்து நீங்கள் ஹிந்தி எதிர்ப்பு ஹிந்தி திணிப்புங்கிறீங்க. இப்போ வந்து இப்போ உள்ள கவர்மெண்ட் ஏதாவது ஒரு இடத்துல வந்து தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தின்னு கொண்டு வந்திருக்காங்களா? எங்கேயுமே கொண்டு வரல. நீங்கள் வந்து it maybe any one language தான் சொல்கிறாங்க.
Any language.
அதை ஏன் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க? நீங்கள் தமிழை வளர்க்குறதுக்கு நீங்கள் என்ன கஷ்டப்பட்டுருக்கீங்க, என்ன நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க? நீங்கள் தமிழே படிக்காமல் தமிழ்நாட்டில் வந்து உங்களால் டிகிரி வாங்க முடியும், உங்களால் அந்த அதாவது நீங்கள் ஸ்கூல் எஜுகேஷன்ஸ் முடிக்க முடியும். இது உங்கள் கேரளாவிலையோ கர்நாடகாவிலையோ தெலுங்கானாவிலையோ உங்களால் செய்ய முடியுமா? அவங்களோட லாங்குவேஜ் மதர் டங்க படிக்க. ஆனால் தமிழகத்தில் அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதைத்தான் நான் சொல்கிறேன். நான் என்ன சொன்னால், உங்களுக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயம் இருக்கக்கூடாது. நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் parasakthi யை ஒரு விதத்தில் நல்லது. ஆனால் நீங்கள் வந்து ஜென்செட் இந்த இன்றைய தலைமுறைகளுக்கு வந்து அந்த காலத்தில் என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. யார் திணிச்சா, யார் வந்து அதை எதிர்த்தாங்க, அதுக்கப்புறம் நடந்தது என்னங்கிறத நீங்கள் வந்து மறைமுகமாக congress தான் காரணம்னு சொல்லிட்டீங்க. ஸோ congress தான் ஹிந்தியை திணிச்சாங்க அவங்களுக்கு. ஆனால் இப்போ அந்த ஜென்செட்டோட கேள்விகள் எப்படியா இருக்குன்னா, congress தான் திணிச்சா சொல்கிறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்கிறீங்க? நீங்கள் ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டீங்க.
இல்ல, இன்னைக்கு bjp திட்டுற திமுக முன்னாடி bjp கூட தானே கூட்டணியில இருந்தாங்க.
இல்லை, நான் அதான் சொல்ல வரேன். இந்த ஜென்செட்டோட கேள்விகள் எப்படி இருக்குன்னா, இந்த ஹிந்தி எதிர்ப்பு ஹிந்தி திணிப்பு நீங்கள் பயங்கரமாக எல்லா இடத்துலையும் பேசுறீங்க, டி ஷர்ட் போடுறீங்க, உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளை படிக்க வைக்கிறீங்க, எல்லாம் கரெக்ட் தான். இப்போ அந்த அந்த ஜென்ரேஷனோட மனநிலை எப்படி இருக்கு? நீங்கள் ஹிந்தி எதிர்ப்பு ஹிந்தி திணிப்பு நீங்கள் சொல்கிறீங்களே, இது காரணம் நீங்கள் congress தான் நீங்கள் parasakthi படத்தில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா, இப்போ அந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் எதிரும் புதிருமா இருந்தீங்க, இன்றைக்கி எப்படி நீங்கள் ஒன்றா வந்தீங்க? ஸோ அதுதான் கேள்வியாக இருக்குது. அப்போ நீங்களே சொல்கிறீங்க, அது என்ன சொல்கிறது, congress தான் இதுக்கான காரணம். ரெண்டு விதம் நான் சொல்கிறது தான். நீங்கள் வந்து congress ஐ வந்து திமுக நீ வெளியே போங்குது, இந்த congress உம் வந்து வெளியே வர்றதுக்கான எல்லா வழிகளையும் சொல்கிறாங்க. நீங்கள் சாதாரணமாக வெளியே வந்துட்டா வந்து நீங்கள் கேள்வி கேட்கும்போது எதுக்காக வெளியே வந்தீங்கன்னா பதில் இருக்காது. ஸோ அதனால தான் congress என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வேணும், எங்களுக்கு அதிகமாக சீட் வேணுங்கிற கேட்கறதுக்கான காரணம். இவங்க அதை ஒருபோதும் கொடுக்க போகிறதும் கிடையாது. கடைசியாக ரெண்டு பேர் தான் பேசி முடிவு எடுப்பாங்க. ஒன்று mkstalin உம் soniagandhi ரெண்டு பேர் தான் பேசி முடிவு எடுப்பாங்க. இது மற்றது எல்லாமே நம்ம என்ன வேணால் நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அது வந்து இப்போ அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அந்த கூட்டணியில் வந்து விரிசல் இருக்குங்கிறது வந்து பட்ட பரிவர்த்தனமாக எல்லாருக்குமே தெரியுது.
அதுவும் parasakthi யில முக்கியமாக ஒரு டயலாக் வந்து சொல்லப்பட்டது, அதாவது தமிழுக்கு நீங்க பண்ண துரோகத்துக்கு இந்த ஜென்மத்துக்கு நீங்க ஆட்சிக்கு வரமாட்டீங்க அப்படின்றது ஸ்ட்ரைட்டா congress தானே அவங்க தாக்கி பேசியிருக்காங்க.
இல்லை, அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இவ்வளோ விஷயத்தை செஞ்சு நீங்கள் வந்து அதுக்கு மேலே நீங்கள் ஆட்சி, நான் தான் சொல்கிறேன், அந்த இத்தனை பேர் இறந்தாங்கன்னா அது அவர்களுக்கு மேலே உங்களோட ஆட்சியை நீங்கள் கட்டமைச்சு நீங்கள் தமிழை நீங்கள் என்ன வளர்த்தீங்கன்னு தான் நான் கேட்குறேன். நீங்கள் இதை இவ்வளோ விஷயம் செஞ்சுருக்கிறீங்களே, செஞ்சதெல்லாம் கரெக்டாகவே இருக்கட்டும். அதை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம். நீங்கள் எப்போ dmkக்கும் bjpக்கும் ஒரே கொள்கை இருக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களோட கொள்கை நீங்கள் ஹிந்தி எதிர்க்கிறீங்க. அதாவது ஊருக்கு உபதேசம் நான் உங்ககிட்ட சொல்லி தம்பியே நீ ஹிந்தி படிக்காத பார்ப்பேன், ஆனால் நான் ஏன் என்னோட வீட்டில் இருக்கிறவங்களாம் ஹிந்தி படிக்க வைப்பேன், அதுவே தவறு. ஸோ அதுவே ஒரு இரட்டை நிலைப்பாடு. ஆனால் அதைத்தான் உங்களுடைய திமுக தலைவர்களும் முதல் கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேருமே நீங்கள் அதைத்தான் செஞ்சிருக்கிறீங்க, இப்பவும் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. சன்ஷைன் ஸ்கூலாக இருக்கட்டும், கிங்ஸ்டன் ஸ்கூலாக இருக்கட்டும், நீங்கள் சாத்தான்குளத்தில் இருக்கிற ஸ்கூலாக இருக்கட்டும், எல்லா ஸ்கூல்லையும் நீங்கள் எதிர்க்கிற அந்த ஹிந்தி, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஹிந்தி மொழி எதிர்க்கிறீங்களா, மூன்றாவது லாங்குவேஜ் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு லாங்குவேஜ் சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு தான் ஹிந்தி பிடிக்காது, நான் ஸ்கூல் நடத்தக்கூடாதோ செய்யக்கூடாதோ அதெல்லாம் நான் சொல்ல வரல, அது வந்து எல்லாருக்கும் உரிமை இருக்குது. கிங்ஸ்டன் ஸ்கூல்லையும் சன்ஷைன் ஸ்கூல்லையும் சாத்தான்குளத்தில் இருக்க சொல்லி நீங்கள் உங்களோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் முதல் கட்ட தலைவர் நடத்துகிற எல்லா ஸ்கூல்லையும் நீங்கள் புதுசாக ஒரு லாங்குவேஜ் சொல்லிக் கொடுங்க. நீங்கள் ஏங்க ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறீங்க?
நீங்கள் தான் உங்களுக்கு தான் பிடிக்கவே பிடிக்காதே. அது இரட்டை நிலைப்பாடு. இதை வந்து இந்த ஜென்ரேஷன் புரிஞ்சுக்கிடுவாங்கிறத நம்ம நினைக்கிறோம்.
இங்க தொடர்ந்து அரசு ஊழியர்களுக்கு வந்து திமுக வந்து துரோகம் பண்ணிடுச்சு அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. ஆனா இந்த பல விஷயங்களை வந்து பேச்சுவார்த்தை எட்டி இன்னைக்கு யாருமே போராட்டத்துல நிக்கல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
நிற்கலாங்கிறத விட இவங்க நிற்க விடலை. நீங்கள் தலையை பிடிச்சி என்ன தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டு போகிறதெல்லாம் வந்து நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு இவங்களுக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது, இவங்களுக்கு எதிராக வந்து யாரும் எதுவுமே செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா நாங்கள் எவ்வளோ தரக்குறைவானாலும் நடத்தும். இன்னொன்று, இந்த விஷயங்களை உங்களுக்கு எங்கேயாவது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து நீங்கள் நைட் டிபேட்டில் பார்க்குறீங்கன்னா கிடையாது. நீங்கள் வந்து இந்த இடைநிலை ஆசிரியர்களாக இருக்கட்டும், அந்த ஆசிரியர்கள் போராட்டமாக இருக்கட்டும், தூய்மை பணியாளர்கள் போராட்டமாக இருக்கட்டும், எத்தனையோ போராட்டங்கள் வந்து நீங்கள் டெய்லி நடந்துகிட்டே இருக்குது. இது எங்கேயாவது வந்து உங்களால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் நைட்டு வந்து நீங்கள் டிபேட்டில் பார்க்குறீங்கன்னா பார்க்க முடியாது. எங்கேயோ உள்ள நார்த் சேனலில் வந்து ஒரு சில, அது கூட ஒரு சில நேரங்களில் இங்கே இருக்கிற பிரச்சனை எடுத்து பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் பேசுறதுக்கு தயாராக இல்லை. அது ஒரு 13 வயசு பையனை வந்து அடிச்சே கொண்டிருக்கிறாங்க, கஞ்சா அடிச்சுட்டு. அது கஞ்சா குடிச்சாங்கிறத, கஞ்சா எல்லா இடத்துலையும் பரவலாக பரவிருச்சுங்கிறத வந்து நம்ம சொல்கிறத விட அதை பேட்டி கொடுக்குற சபாநாயகர் அவர் பேசுறாரு. அந்த பசங்க கஞ்சா குடிச்சிட்டு தான் அந்த பையனை அடிச்சாங்கிறாரு. ஸோ எந்த லட்சணத்தில் வந்து நீங்கள் சட்டம் ஒழுங்குங்கிறத வச்சிருக்கீங்கிறதா வந்து மக்கள் தான் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இது எங்கேயுமே வெளியே வராமல் பார்த்துக்கிறதுல வந்து அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இந்த நியூஸ் எல்லாம் வந்து இதெல்லாம் டிபேட்டபிள் கொஸ்டின்ஸ்.
விஷயங்கள்
ஆனால் இது எங்கேயுமே நீங்கள் நடக்க மாட்டேங்குது. எந்த இடத்துல நீங்கள் டிபேட் பண்ணுறாங்க, எங்கேயுமே வராமல் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. நீங்கள் கூவம் ஆற்றுல இறங்கி 2 பேர் போராட போகும்போது அதில் ஒருத்தர் இறந்துட்டாங்க. இது எத்தனை பேர் தெரியும் அப்படின்னா, நீங்கள் டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்களுக்கு தெரியும், மற்றபடி அந்த போராட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், இல்லை பாலிடிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனால் சாதாரண மக்களுக்கு தெரியாது இல்லை. அதே இதை நீங்கள் அன்னைக்கு நீங்கள் டிபேட்டாக வைக்கிறீங்க, நீங்கள் வந்து பத்திரிக்கை சுதந்திரம்னு ஒன்று கொடுக்குறீங்க, பேச்சு சுதந்திரம்னு ஒன்று கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது எல்லாரையும் போய் சேர்ந்துருக்கும். நீங்கள் பத்திரிக்கை சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் எல்லாத்தையும் உங்கள் கண்ட்ரோல் வச்சுக்கிறீங்க. எவனும் பேசக்கூடாது, பேசினா அவனை தூக்கி உள்ள வச்சிருவோம்.
இல்ல, இப்போ ரீசெண்டா பார்த்தோம், பத்திரிகையாளர் செந்தில்வேல் அவர்கள் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில
அண்டா செந்தில் தான் சொன்னேன், அவரே வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அண்டா செந்தில் அவர், சொல்லுங்க.
அவர் போய் பேசும்போது அங்க இருந்து பாஜகவை சார்ந்தவர்கள் வந்து பேடிஎம் காசுல பேசுறாரு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வந்து முன்வைக்கிறாங்க இல்லையா?
ஆமாம், அவருக்கு ஏன் கோவம் வருது? உண்மை தானே அது. அதாவது நீ உண்மை, அது உண்மை இல்லைன்னா நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியது. நான் முதல்ல
இல்ல ஒரு ஒரு மே ஒரு மே ஒரு
நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி தாங்க, நீ வந்து முதல்ல பத்திரிகையாளராக நீ dmk காரனா? அதை பதில் சொல்லு முதல்ல. ஒன்று அந்த பக்கம் நில்லு, இந்த பக்கம் நில்லு. ஒன்று பத்திரிகையாளர்னா பத்திரிகையாளராகவே நில்லு. உங்களுக்கு பத்திரிகையாளர்கள் அத்தனை பத்திரிகையாளர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏன் ஒரு பத்திரிகையாளர் உங்களுக்கு சப்போர்ட் வரல?
இல்ல ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவர் ஒரு கருத்தை வைக்கிறாருன்னா அதுக்குதான் பாஜக எஸ்.ஜி.
இல்லை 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 நான் சொல்கிறேன், நான் அதுக்கு நான் வரேன்.
சூர்யா இருக்கார், அவர் பேசியிருக்கலாம் இல்லையா?
நான் என்ன கேட்குறேன்னா, முதல்ல நீங்கள் பத்திரிகையாளராக நீங்கள் வந்து dmk காரனானா, நீங்கள் பத்திரிகையாளராக இருந்திருந்தால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கும்போது ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் வந்திருப்பாங்க. ஆனால் யாருமே வரல. ஸோ நீ பத்திரிகையாளர் கிடையாது. பத்திரிகையாளர் இப்போ போர்வேல இருக்கிற நீ ஒரு திமுக காரன். ஏன் நீ திமுக காரன் நிறைய பேசிட்டு போக வேண்டியதானே? சரி, அடுத்து நீங்கள் இந்த ரெட்டை நிலைப்பாடு நீங்கள் எடுக்கும்போது தான் உங்களை பற்றியான விமர்சனங்கள் வருது. இப்போ நீங்கள் dmk காரராக போய் நீங்கள் மைக்க பிடிங்கி பேசும்போது உங்களை எதுவும், ஏன்னா நீங்கள் dmk காரங்க. இப்போ நான் வந்து bjp கொள்கையில ஸ்ட்ராங்காக பேசுறேன், எனக்கு அந்த கொள்கை பிடிச்சிருக்கு, நான் கட்சியில் இருக்கேன், நான் பேசுகிறேன். இப்போ நீங்கள் dmkல இருந்துட்டு நீங்கள் அதை பேசுனீங்கன்னா உங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, பத்திரிகையாளருங்களை ஒரு போர்வையில் வந்து நான் dmk பேசுறேங்கிறதா இங்கே ஏற்றுக்கொள்ள முடியல.
இல்ல ஒரு பத்திரிகையாளரா எனக்கு இப்ப நடக்கிற தமிழக அரசுடைய ஆட்சி பிடிச்சிருக்கு அப்படின்ற
நான் பத்திரிகையாளரே இல்லைங்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, நான் பத்திரிகையாளரே அந்த ஆள் கிடையாது. நீங்கள் பத்திரிகையாளர் அப்படின்னா வந்து நீங்கள் உங்களுக்கு ஏன் ஒரு பத்திரிகையாளர் சப்போர்ட் வரல? உங்களை ஒருத்தர் அடிக்க வராங்க, உங்களை வந்து த்ரெட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா யாராவது ஒரு பத்திரிகையாளர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஏன் யாருமே வரல? ஏன்னா நீங்கள் முழுக்க முழுக்க வந்து திமுக சொம்பு இல்லை அண்டா, அது உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்ட பேர்.
ஸோ நீங்கள் வந்து சேகர் பாபு அடியாட்களை கூட்டிகிட்டு வந்து இப்போ நீ வந்து பாரு, சின்ன பசங்க சண்டை போவாங்கல்ல, நான் வீட்டிலேருந்து 10 பேர் கூட்டிட்டு வந்து இப்போ நீ எங்கிட்ட சண்டைக்கு வாடான்னு சொல்கிற மாதிரி வாடா வாடாங்கிற மாதிரி முட்டாள்தனமாக சேகர் பாபு ஆளை கூட்டிகிட்டு வந்து நீ இப்போ நீ சண்டைக்கு வருவியா? இதெல்லாம் ரொம்ப அசிங்கமானது. அது
இல்ல, அவர் என்ன சொன்னாரு, உள்ள வரதுக்காக பார்த்து திமுகவினருக்கு உள்ள வர முடியலன்றாங்க, வெளில நின்னாங்க, நான் சண்டைக்கு எதுவும் வரல அப்படின்றாங்க.
நீ அது எல்லாம் இவங்க வந்து கட்டுக்கதைகள்லாம் இவங்க சொல்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அந்த இடத்துல வந்து இவங்க பாரதிய ஜனதா கட்சி மிரட்டி பார்க்குறது என்கிட்ட கேட்டால் இந்த தனிப்பட்ட முறையில் என்னோட கருத்து என்னன்னா, நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி வந்து இவங்க மிரட்டினாங்கன்னு சொல்கிறத விட அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறத விட அடிச்சு மண்டை கிட்டே உடச்சிட்டு வந்துருக்கணும். உடச்சிட்டு வந்துட்டு கேஸ் எடுத்தால் அது சந்தோஷமா இல்லை. அவன் திமுக காரனை அடிச்சிட்டாலும் சின்ன பையன் சொல்கிற மாதிரி இவங்க சொல்கிற தனிப்பட்ட கருத்தாக சொல்கிறேன். என்னால் எனக்கு அதுலேயும் உடன்பாடு கிடையாது. அவன் ஒருத்தர் அடிச்சது வந்து நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா நம்ம எந்த நிலைமையில் இருக்கிறோங்க? ஏன்னா முதல்ல பத்திரிக்கையாளர் கிடையாது, அவன் dmk காரன் அந்த ஆள். ஸோ dmk காரன் இடத்துல பிரச்சனை வருது, அவன் அடிச்சிட்டான்னு சொல்கிறது வந்து அது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது போய் நான் அவனும் குறை சொல்கிறான், நம்மளும் குறை சொல்கிறான். என்ன சொல்கிறது, நீங்கள் அவன் வந்து ஓப்பனாக பேசுகிறாங்க. என்ன சொல்ற, சேகர் பாபு ஆள் இப்போ வந்திருக்கிறாங்க, இப்போ வாடா பாப்பா எங்களை சேகர் பாபு பற்றி புகழ்ந்து பேசுகிறோம். நீ பத்திரிக்கையாளருக்கும் சேகர் பாபு உனக்கு என்ன சம்பந்தம்? அவன் உனக்கு பிச்சை போடுறான், நீ பிச்சை எடுக்கிற அவன்கிட்ட. அதனால தான் நீ பத்திரிக்கையாளர் தைரியம் நீ முடிச்சு பிரச்சனைனா யாருக்கு ஃபோன் பண்ண? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஆங்கராக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆங்கருக்கு ஒரு சங்கம் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு இடத்துல பிரச்சனை, நீங்கள் என்ன செய்வீங்க? ஆங்கர் கூட குரூப்பில் போட்டு ஆங்கர் உங்களுக்கு சப்போர்ட் வரணும், அதில் தலைவரோ துணையரோ யாரோ வரலாம். நீங்கள் நேரடியாக சேகர் பாபு ஃபோன் பண்ணீங்கன்னா அது எப்படி? அப்போ என்ன உங்களுக்கு என்ன நடக்குது? அப்போ நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் போர்வையில் இருக்கிறீங்க, ஆங்கருங்கிற பேரில் நீங்கள் dmk சப்போர்ட் ஒன்று ஆங்கராக இருங்க, இல்லைன்னா dmk காரனாக இருங்க, இல்லை dmk ஆங்கர் சொல்லிட்டு போங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரு இரட்டை நிலைப்பாடு எடுக்கும்போது தான் இந்த நீங்கள் உங்களை வந்து தனிப்பட்ட மனித தாக்குதலுக்கு வரக்கான காரணம் இதுதான்.
இப்போ அவரை வந்து ஒரு பத்திரிகையாளர்ல அவர் ஒரு திமுக காரர் அப்படின்றது கூட ஒவ்வொரு கட்சியில இருக்கவங்களும் கூப்பிடுறாங்க.
எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு அது.
அது அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்காம அந்த இதுல வந்து கலந்துக்காம இருந்தா போதும் இல்லையா? அப்பதானே அது தெரியும். அவங்களே அக்செப்ட் பண்ணிட்டு தானே போறாங்க.
இல்லை அக்செப்ட் பண்ணிட்டு அது இன்னொன்று நீங்கள் நிகழ்ச்சி நடத்துகிறவங்ககிட்ட இது கரெக்டான கேள்வி. ஏன்னா அவங்களும் வந்து இந்த ஆளை வந்து ஒன்று பத்திரிகையாளராக கூப்பிடணும், இல்லைன்னா வந்து திமுக சொம்பா கூப்பிடணும். இப்போ அவங்க வந்து பத்திரிகையாளராக கூப்பிட்றதுனால தான் வந்து இந்த பிரச்சனை. இந்த ஆள் என்னன்னா ஆர்டிபிசியில் அந்த பத்திரிகையாளர் ரெஜிஸ்டர் பண்ணியோ இல்லை வந்து அதில் இருக்கிறாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, இருக்கிறார் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து சட்டப்படி என்னவோ இந்த ரெக்கார்டிக்கலாக வந்து நீ பத்திரிகையாளர் இருக்கிறதுனால தான் அவங்க அப்படி கூப்பிடுறாங்க.
இருக்காரு.
நான் நீ ரெக்கார்டிக்கலாக பத்திரிகையாளர் எது இது எப்படி இருக்குன்னா, இந்த கன்வர்ஷன் ஆனதுக்கு அப்புறமும் வந்து இந்த கிளைம் பண்ணுறாங்கல்ல அந்த சலுகைகள், அதை மாதிரி தான் இருக்குது.
ஹிந்து மதத்தை
ஒன்று நீ அந்த பக்கம் போ, உனக்கு இது பிடிக்கல அந்த பக்கம் போயிருக்கீங்கன்னா அப்போ இந்த பக்கம் சலுகைகளை நீங்கள் கேட்கக்கூடாது. சட்டப்படி சட்டத்தில் என்ன இருக்கோ அதுதான்.
சர்டிபிகேட்ல இருக்கும்.
சர்டிஃபிகேட்ல என்ன சர்டிஃபிகேட் படி பார்த்தீங்கன்னா வந்து ஹிந்து பேர் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து மாறி இருப்பீங்க, உங்களுக்கு அந்த மதம் பிடிச்சிருக்கும் மாறி இருப்பீங்க, அதை வந்து யாரும் மறுக்க முடியாது, உங்களுடைய விருப்பம் அது.
ஆமா, கண்டிப்பா.
ஆனால் நீங்கள் அந்த சைடு போனதுக்கப்புறம் இந்த சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு நீங்கள் பெனிஃபிட் வாங்கும்போது இங்கே இன்னொருத்தர் பாதிக்கப்படுறாருல, அதே மாதிரி தான் இந்த அண்டாவும். நீ வந்து இப்போ ரெக்கார்டிக்கலாக வந்து பத்திரிக்கையாளருங்கிற பேரில் ஒரு பொய்யான ஒரு பேரில் உட்காந்துட்டு நீ உனக்கு பிடிச்சிருக்குன்னா dmk போய் சப்போர்ட் பண்ணணும்னு யாரும் கேட்க போகிறது. ஆனால் அது ஏன் அந்த ஆர்டிஃபிஷியலாக நீ செய்கிற? பத்திரிக்கையாளருங்கிற பேரில் நீ ரெக்கார்டை கையில் வச்சுக்கிட்டு அந்த ரெக்கார்டு மூலம் நீ dmk சப்போர்ட் பண்ணும்போது உனக்கு ஒரு பத்திரிக்கையாளர் வரவே இல்லைல்ல. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் ஆங்கர் சங்கத்தில் 100 பேர் இருக்கீங்கன்னா 100 பேரில் ஒருத்தர் கூட உங்களுக்கு வர மாட்டாங்க.
100 பேர் உங்களுக்கு ஃபேவராக இருக்க மாட்டீங்க. ஏன்னா யாருமே வந்து 100 பேர் நமக்கு சப்போர்ட் பண்ண எதிர்பார்க்கணும்.
ஆமா.
ஆனால் ஒருத்தர் கூட உங்களுக்கு ஃபேவராக இல்லாமல் இருப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்? நீ பத்திரிகையாளர் கிடையாதுங்கிறது தான் அர்த்தம்.
இப்போ தொடர்ந்து திமுக வந்து மக்களுக்கு எதுவுமே பண்ணவே இல்லை, அவங்க கொடுத்த வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றல, ஊழியர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க அப்படின்ட்டு இப்ப பாக்குறோம். ஒரு மாணவர்களுக்கு வந்து லேப்டாப் அப்படின்றது கொடுக்கறது நல்ல விஷயங்கள் பண்ணும்போதும் வந்து எதிர்கட்சிகள் ஏன் வந்து அதுலயும் குறை சொல்றாங்க? லேப்டாப் கொடுக்க
இப்போ கட்டாயம் இல்லை, கட்டாயம் நீங்கள் வந்து ஏதோ ஒரு டிகிரி படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு டிகிரி பிஎஸ்சியோ பிஎட்டோ எம்டெக்கோ முதல் வருஷம் நான் உங்களுக்கு வந்து நான் ஒரு லேப்டாப் கொடுக்குறதுக்கும் நீங்கள் வந்து கடைசி செமஸ்டர் 6ஆவது செமஸ்டர் முடிச்சு போகும்போது லேப்டாப் கொடுக்குறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? அதுதான் இங்கே உள்ளது. நீங்கள் முதல் வருஷம் நீங்கள் கொடுக்க வேண்டியதை 4.5 வருஷம் கழித்து அவங்களுக்கு என்னென்னா ஓட்டு போயிடும். நீங்கள் முதல் வருஷம் வரும்போது அந்த பையனோட வயசு 17 வயசு இருக்கும். அப்போ அந்த 21 வயசு வரும்போது வந்து அந்த ஓட்டு போயிடக்கூடாது, இந்த ஓட்டு ஃபஸ்ட் டைம் ஓட்டு போயிடக்கூடாதுங்கிறக்காக கடைசி நேரத்தில் அவசர அவசரமாக அந்த லேப்டாப் கொடுக்குறீங்க.
ஓட்டு போடணும்.
அப்போ எவ்வளோ டிஃபரன்ஸ்? நீங்கள் முதல் வருஷம் கொடுத்தா நீங்கள் எவ்வளோ படிச்சிருப்பீங்க, அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் உங்கள் குடும்பத்துக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், உங்கள் குடும்பத்துக்கு யாரோ ஒரு விதத்தில் யூஸ் ஆகும். அது நீங்கள் கடைசி வருஷத்தில் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதையும் ஏடிஎம்கே எவ்வளோ எத்தனை எத்தனை லட்சங்களை கொடுத்தாங்களோ அதில் நீங்கள் ஒரு பகுதி கூட நீங்கள் கொடுக்கவே இல்லை. ஆனால் அதை நீங்கள் பிரம்மாண்டமாக ஒரு அதான் விளம்பரம் மாடல் நீங்கள் இவ்வளோ கொடுத்த மாதிரி நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அந்த எதிர்ப்பு தான் மாணவர்களை வந்து அவரோட ஃபோட்டோவை அழிக்கிறதுக்கான காரணம். ஏன்னா நான் வந்து 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு தரேன்னு சொல்லிட்டு நான் ஃபைனல் இயர் முடிக்கும் போது கொடுக்குறீங்கன்னா அப்போ இடைப்பட்ட 5 வருஷம் எனக்கு படிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் நீங்கள் எடுத்துட்டீங்க.
இந்த போட்டோ அழிக்கிறதுக்கும் சொன்னாங்க, நீங்க இந்த போட்டோ அழிச்சிட்டீங்க அப்படின்னா லேப்டாப்புக்கான வாரண்டி கிடைக்காது.
அதாவது அது வந்து எல்லா லேப்டாப்புக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் பிரச்சனைகள்லாம் வந்துடாது. ஒரு சப்போஸ் ஏதாவது 1-2 லேப்டாப் வந்தானே இவ்வளோ தூரம் துணிஞ்சவங்க வந்து அந்த சர்வீஸ் பண்ணுறவங்க தனியாகவே பண்ணிக்கிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் உங்களுக்கு 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது அப்பா நான் உனக்கு ஒரு லேப்டாப் வாங்கி தரேன்னு உங்கள் அப்பா சொல்கிறேன்னு வச்சுக்கிடுங்களேன். இது வந்து இது டம்மி அப்பா, உங்களோட உண்மையான பேரண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னா உங்கள் அப்பா, அதாவது உண்மையான ஃபாதர், உங்களோட ஒரிஜினல் ஃபாதருக்கு வந்து அவர் வந்து நீங்கள் ஃபைனல் இயர் கொடுக்கும்போது ஒரு லேப்டாப் கொடுத்தா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? அதாவது என்ன சொல், வேற என்ன பண்ண முடியும்?
இல்ல என் அப்பாக்கு எனக்கு எப்ப வாங்கி தர முடியுமான்னு அப்பதானே வாங்கி தர முடியும்.
அது நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அப்போ நீங்கள் ஏமாற்றக்கூடாது இல்லை, உண்மையான சுச்சுவேஷனை சொல்லணும்ல. நீங்கள் 5 வருஷம் நாங்கள் கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்னு சொல்லி ஏமாற்றி இந்த டம்மி அப்பா வந்து கடைசி வருஷத்தில் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த ஓட்டுக்காக தான். ஸோ அதையும் நீங்கள் முழுசாக கொடுக்கலாம். இப்போ நீங்கள் கொடுத்துருக்கீங்களே, ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் அடுத்த வருஷம் நம்ம வரமாட்டோம். இப்போ இது இந்த லேப்டாப் அவங்க ஏன் போன வருஷம் கொடுக்கலாம்? நீங்கள் போன வருஷம் கொடுத்துருந்தா ஒரு பேச்சுக்கு போன வருஷம் 10 லட்சம் லேப்டாப் கொடுத்துருந்தா இந்த வருஷம் நீங்கள் 10 லட்சம் லேப்டாப் கொடுக்கணும். உங்களோட காசு கிடையாது, உங்களோட வருமானம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனால தான் வந்து அவங்க இந்த வருஷம் கொடுக்குறதுக்கான காரணம். இன்னொரு விஷயம் நான் இன்னொரு கேட்கணும்னு ஆசைப்படுறேன். 5000 பெருசா 25,000 பெருசா? நீங்கள் சும்மா சொல்லுங்கள். எனக்கு கேட்டால் 25,000 தான்.
25,000.
அப்போ ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த 5,000 தான் பெருசுங்கிற மாதிரி கொண்டு வராங்க. நீங்கள் வந்து கொரோனா காலத்தில் நீங்கள் என்ன சொன்னீங்க? ஒரு பொங்கல் டைமில் 5000 ரூபா கொடுன்னு சொன்னீங்க. யாரும் நீங்கள் ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்கும்போது இப்போ நீங்கள் ரூலிங் பார்ட்டி வந்துட்டீங்கல்ல, அப்போ ஒரு உங்கள் கணக்குப்படி கொரோனா காலத்துலேயே நீங்கள் 5000 கொடுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ரூலிங் பார்ட்டி ஆனதுக்கப்புறம் 5 வருஷம் நீங்கள் 25,000 ரூபா நீங்கள் கொடுத்துருக்கணும். நீங்கள் 5 வருஷம் சேர்த்து இப்போ எவ்வளோ கொடுத்துக்கிறீங்க? வெறும் 5000 ரூபா தான் கொடுத்துருக்கீங்க.
அதுல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையே, கடன் அப்படின்றது வந்து நாங்க மட்டும் இல்லை, ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல கடன் இருந்து இன்னொன்னு நாங்க எதுக்கு காசு கேட்டாலும் மத்திய அரசு காசு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு.
அதாவது 45 வருஷமா நான் இது வந்து பேசிக் மேத்தமெட்டிக்ஸ் தான். 45 50 வருஷம் வைங்களேன், 50 வருஷமா 5 லட்சம் கடன் வாங்கினதுக்கும் 5 வருஷத்துல 5 கோடி வாங்கினதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
இது சாதாரண படிச்ச நான் வந்து இதுக்கு நீங்கள் வந்து எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு வரணுங்கிறது கிடையாது, பெரிய லெவலில் டிகிரி வாங்கிட்டு வரணுங்கிறது கிடையாது. 50 வருஷத்தில் 5 கோடி வாங்கினதும் 5 வருஷத்தில் 5 கோடி வாங்கினதும் பெருசு. எது எது டிஃப்ரென்ஸ்? அறிவு இருக்கிறவன் புரிஞ்சுக்கிடுவான், அவ்வளோதான்.
மத்திய அரசு எங்களுக்கு எதுவும் காசு தரல, எங்க மேல சுமையை போடுறாங்கன்னு தானே சொல்றாரு.
இல்லைன்னா அதை விட்டுருங்க. இல்லை நீங்கள் அதை விட்டுருங்க. நீங்கள் மத்திய அரசு வந்து எல்லாருமே குறை, ஏன்னா நீங்கள் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேமாக இருக்கும்போது மட்டும்தான் இணக்கமான சூழ்நிலை இருக்கும். அப்படி அது மாறி எங்கே இருந்தாலுமே வந்து அது வந்து குறைகள் இருக்கத்தான் செய்யும். நான் கேட்குறது என்னன்னா, 50 வருஷத்தில் 5 கோடி வாங்கினதும் 5 வருஷத்தில் 5 கோடி வாங்கினதும் எது பெருசுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க. ஸோ நீங்களே டிசைட் பண்ணிக்கிடுங்க.
இல்ல எனக்கு காசு தரலன்றப்போ நான் கடன் வாங்கிட்டு இருக்கேன்னு தானே அர்த்தம்.
கடன் வாங்குறேன்னா ஒரு கிரெடிட் கார்டோட உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு கிரெடிட் கார்டு லிமிட் இருக்குது அப்படின்னா 1 லட்ச ரூபா கிரெடிட் கார்டில் 70,000 ரூபா நீ வாங்கின கடனையே நீ வட்டி கட்டுற, மீதி 30,000 ரூபாய் நீ வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே கடன் மேலே ஒரு லிமிட்டும் உனக்கு 1 லட்சம், அந்த 1 லட்சத்தை வாங்கி நீ 70,000 70 ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் 60,000 வந்து நீங்கள் வட்டி கட்டுறீங்க, மீதி இருக்கிற 30,000 40,000 உங்களால் என்ன கொடுக்க முடியும்? அதுலேயும் பார்த்தீங்கன்னா பென்ஷனு, அப்புறம் ஓய்வூதியம், அது இல்லாமல் இந்த மாதம் மாதம் இலவசம் நீங்கள் கொடுக்குறீங்க, இது எல்லாத்துக்கும் போய் இது வந்து போயிருது அப்படின்னா நீங்கள் உங்களால் என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. இன்னொன்று, இந்த நிதிநிலை அறிக்கை வந்து இப்போ நீங்களும் நானும் எக்கனாமிக்ஸோ வந்து பெரிய லெவலில் எக்கனாமிக்ஸ் பேக்ரவுண்ட் இல்லைன்னு வைங்களேன், நம்ம அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிடுவோம். ஆனால் நீங்கள் வந்து 5 தடவை ரூல் பார்ட்டி தானே, தமிழ்நாட்டோட சுச்சுவேஷன் உங்களுக்கு நல்லா தெரியல. அப்போ நீங்கள் 6வது தடவை நீங்கள் ஆட்சிக்கு வர முயற்சி பண்ணும்போது இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குமா தெரியாது, தெரியுமா தெரியாதா? இவங்க அந்த இதுக்கு முந்தின கவர்மெண்ட் வந்து அந்த ஒளிச்சு வச்சா நீங்கள் கவர்மெண்ட் ரூல் பண்ணாங்க, யாருக்குமே தெரியாமல் வந்து ஒரு அறையில் வச்சு தான் வந்து கவர்மெண்ட் ரன் பண்ணாங்களா? இல்லை இல்லை. அதை நீங்கள் முதல் டைம் ஆட்சிக்கு வரும்போது வந்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் சொல்கிறத வந்து ஏற்றுக்கலாம். எப்போ நாங்கள் முதல் டைம் ஆட்சிக்கு வந்திருக்கோம், எங்களுக்கு பெரிய லெவலில் ஸ்கில் இல்லைங்கிறா. நீ வார்த்தைக்கு வார்த்தை நாங்கள் 5 தடவை ஆட்சிக்கு வந்துட்டோம், 6வது தடவை வந்துட்டு 7வது தடவை நாங்கள் வர்றோம்னு சொல்கிறோம். நீங்கள் 6வது தடவை நீங்கள் வரப்போகிறது தெரிஞ்சால் இப்போ இந்த சுச்சுவேஷன் இப்படி தான் இருக்குங்கிறப்ப நீங்கள் தகுந்த மாதிரி தான் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுத்துருக்கணும். உங்களால் தெரியுதுனால எந்த ஜென்மத்திலும் கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அள்ளி வீசுறீங்க. அள்ளி வீசுனதோட விளைவுகள் தான் அது. ஸோ மறுபடியும் வந்து நீங்கள் மக்களை ஏமாற்ற பார்க்குறீங்க, அது கட்டாயம் வந்து நடக்காது.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.